எல்லோருக்கும் கருணை வணக்கம். வாழ்க வளமுடன். குருமார்களுக்கு சரணம். இன்று நாம் பார்க்க இருக்கும் காணொளி குலதெய்வ வழிபாடு. குலதெய்வம் அவசியமா? இப்பேற்பட்ட மூட பழக்க வழக்கங்கள் ஒழிந்தால் ஒழிய நாட்டில் வளங்களும் மற்ற முன்னேற்றங்களும் ஏற்படாது என்று சிலர் கூறி வரும் வேளையில், அத்வைது ஒன்றே என்று இறைவன் ஒன்றே என்று கூறும் இந்த வேளையில் இப்பேற்பட்ட குலதெய்வ வழிபாடு அவசியமா என்று நினைக்க தோன்றும். அப்படி பார்க்கையில் இந்த முன்னோர்கள் வெட்டவெளியாய் அறிவாய் பல்வேறு சக்திகளை கொட்டு முகிலாய் உள்ளும் புறமும் உள்ளதெல்லாம் தானாகும் வெள்ளம் என்றொன்று ஒன்று அதை தெய்வம் என்பார் வேதியரே என்று பாரதியார் கூறியிருக்கிறார். நலத்தின் கண்ணாரின் தோன்றின் அவளை அல்லது அவனை குலத்தின் கண் ஐயப்படும் என்று திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். காஞ்சி மகான்கள், எண்ணற்ற மகான்கள் இந்த குலதெய்வ வழிபாட்டை பற்றி முன்னிறுத்தியிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட குலதெய்வ வழிபாடு எகிப்து கிரேக்கர்களால் வழிபட்டு வந்ததற்கான ஆதாரம் இன்று வரை இருக்கிறது. அப்படி பார்க்கையில் அதாவது பரம்பரை, இந்த பரம்பொருளிலிருந்து தோன்றிய அந்த உயிரானது, அந்த பரமாத்மாவிலிருந்து இந்த வெளியிலிருந்து தோன்றிய அந்த உயிர் பரிணாமத்தில் மனிதனாக வந்து காட்டுவாசியாக வந்து மலைவாழ் ஜாதியிடமிருந்து அந்த குலதெய்வ வழிபாடு தொடங்கப்பெற்றது. அதாவது சேர சோழ பாண்டிய மன்னர்களிலிருந்து என்று ஒன்று ஒருங்கிணைக்கப்பட்ட தமிழகமாக உள்ள அனைத்து ஏரியாக்களிலும் அந்த குலதெய்வ வழிபாடு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த குலதெய்வ வழிபாடை ரிஷிகள் எதற்காக உருவாக்கினார்கள் என்று பார்க்கும் பொழுது, அதாவது ரிஷிகளோ சித்தர்களோ காலமானால் அவர்களுக்கு சமாதி செய்து அந்த இடத்தில் மக்களை சுற்றி வர வழிபாடு செய்து அந்த ஆற்றலை பயன்படுத்துவது என்பது இங்கே சீவ ஜமாதி என்று அழைக்கப்படுகிறது. அதே போல் குலதெய்வ வழிபாடு என்பது முன்னோர்கள், அதாவது நல்ல நெகட்டிவ் இல்லாத பாசிட்டிவான உயிர்கள், அந்த நல்லது செய்த முன்னோர்களின் ஆன்மாக்களை வீணடிக்க வேண்டாம், அந்த கொத்து இயக்க ஆற்றலை வீணடிக்க வேண்டாம் என்று உறுதியாக ஒரு திண்ணமாக யோசித்து அந்த ஆன்மாக்களை ஒரு இடத்தில், அதாவது ஒரு குளம் வெட்டி அந்த இடத்தில் ஒரு மரத்தை வைத்து அந்த ஆன்மாக்களின் ஆற்றலை அங்கே சேமித்து ஒரு ஒன்றன் பின் ஒன்றாக, அதாவது ஒரு ஒரு பரம்பரை என்பது பல்வேறு தாத்தாக்கள், 1000 தாத்தா 1000 பாட்டி என்று பல்வேறாக பிரியும், ஒத்த ஜீன் தான் அதில் இணையும். அப்படி பார்க்கும் பொழுது அந்த ஜீன்கள் நம்ம, அதாவது அந்த குலத்தில் உள்ள, அந்த குடும்பத்தில் உள்ள, அந்த பாரம்பரியமாக வம்சத்தில் உள்ள அனைவர்களின் குறைபாடுகளை நீக்குவதற்காகவும் ஆற்றல்களை அதிகரிக்கவே இந்த குலதெய்வ வழிபாடு தோற்றுவிக்கப்பட்டது. அப்படி பார்க்கும் பொழுது இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால், அந்த குளத்தை வெட்டும் பொழுது அந்த உயிரில், அதாவது நீரில் வந்து அந்த எனர்ஜி சேமிக்கப்படும். அதே போல் அந்த மரங்களில் அந்த ஆன்மா, இறந்த ஆன்மா, சில ஊர்களில் பார்த்தால் சுடுகாடு பக்கமாக இருக்கும், அந்த தூய்மையான ஆன்மா அந்த குளங்களில் வந்து அந்த மதத்தில் வந்து இணைந்து கொண்டு அந்த அந்த ஊரில் அந்த இடத்தில் ஒரு சிலை வழிபாடு செய்யப்படுகிறது. பல்வேறு ஊர்களில் பல்வேறு விதமாக குலதெய்வங்கள் வழிபடப்படுகிறது. அதாவது சில ஊர்களில் வெறும் செங்கல் மட்டும், சில ஊர்களில் அவர்கள் முன்னோர்கள் பயன்படுத்திய சேலை மற்றும் பல வஸ்து பொருட்களை அந்த இடத்தில் வைத்து அந்த இடத்தில் ஒரு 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 உருவமாக வைத்து வழிபடுகிறார்கள். சில ஊர்களில் வெட்ட வெளியில், அதாவது கூரை போடக்கூடாது என்று வெட்ட வெளியில் சிலைகளை வைத்து வீரனார், ஐயனார் மற்றும் அம்மன், பேச்சியம்மன் என்று பலவாறான பேர்களில் பெரிய கருப்பு, சிறுகருப்பு என்று பல பேர்களாக அழைக்கப்பட்டு வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்பெரும் குலதெய்வ வழிபாடு என்பது முன்னோர்கள் ஏன் வகுத்தார்கள் என்றால், மனிதன் கட்டவண்டியில் போன பொழுதும் வேதனையாக தான் இருந்தான், ஆடிக்கார்களில் போகும் பொழுதும் வேதனையாக தான் இருக்கிறான். அப்படி பார்க்கும் பொழுது மனிதனுக்கு உடல் நலம், மனவளம், பொருள் வளம் குன்றிய பொழுது, அதாவது குன்றிய பொழுது அந்த நோய் உடலில் அதிகரித்த பொழுதும் மனிதன் அந்த வேதனைக்குள்ளான காலத்தை சரி செய்வதற்காகவும் அவனுடைய பொருளாதாரம், புகழ் அனைத்து வகையிலும் ஆன்மீகத்தில் ஞானமாகினும் அதை கொண்டு வரவே அது ஒரு மனிதனுக்கு செழிப்பை உண்டாக்குவதற்கு இந்த ஒரு குலதெய்வ வழிபாடுகளை முன்னோர்கள் ஏற்படுத்தினார்கள். அதுவும் குறிப்பாக ரிஷிகள் ஏற்படுத்தினார்கள். நீ குலதெய்வத்துக்கு போய் பார்த்தா தெரியும், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் அந்த அந்த ஒரு ஒரு தடியோட ஒரு ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கும். அதாவது அந்த ஐயனார் உருவ சிலைகள், அவர்தான் அந்த ரிஷி. அந்த ரிஷிகள் அதாவது சப்தக்கன்னிகள் என்று கூட சில ஆலயங்கள் வைக்கப்பட்டிருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த குலதெய்வ வழிபாடு என்பது, அதாவது ஒரு காது குத்தும் பொழுது அந்த குழந்தையை கொண்டாந்து முன்னோர்கள் அந்த உருவாக்கிய அந்த குலதெய்வ ரிஷிகள் உருவாக்கிய அந்த குலதெய்வத்தில் காது குத்தும் பொழுது அந்த எனர்ஜியை, கருமையத்தை, அதாவது அந்த உயிர் மையம், அந்த பரம்பரையாக உயிர் வழியாக வந்து கொண்ட அந்த குழந்தையின் கருமையம், அந்த கருமையத்தில் முன்னோர்களின் ஊக்கமான கருமையம், அந்த இறந்த ஆன்மாக்களின் ஒட்டுமொத்த கருமையனின் ஆற்றலும் இந்த குழந்தைக்கு பயன்பட வேண்டும் என்றும், அது வளர்ந்து வருங்காலத்தில் எல்லா துறைகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதம், அந்த எண்ணம் இதோடு சேர்ந்து ஒரு வேலைக்கு போகும் பொழுது அது பின்னாடி ஆற்றலாக வந்து நிற்கும். ஒரு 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 பெரிய வளர்ச்சி எந்த இதில் அடைந்தாலும் அங்கே வந்து அந்த குலதெய்வம் என்பது பின்னோக்கி வரும். கடல் கடந்து போனாலும் குலதெய்வம் நிழல் தாண்டி போக முடியாது என்று சொன்னதற்கு காரணம் அதுதான். குழந்தை காது குத்தும் பொழுது அந்த இயற்கையான அந்த குழந்தையை கொண்டு போய் அந்த இயற்கையான முறையில் அந்த பரம்பரையாக வந்து அந்த பரம்பரையில் வந்த அந்த ஆற்றல், மனிதனாக வந்த அந்த ஆற்றலை அந்த முன்னோர்களாக உள்ள 1000 தாத்தா 1000 பாட்டிகளின் அந்த ஒரு தொக்கு கொத்து இயக்க அந்த கருமைய அந்த உயிர் மைய ஆற்றலை அந்த குழந்தைகளுக்கு சேர்க்கவே அந்த அதே போல் அந்த குழந்தை வளர்ந்து அது பெரியதாக வந்து கல்யாணம் பண்ண பிறகும் அந்த அந்த வழிபாடு என்பது அங்கே போய் ஆசீர்வாதம் வாங்குவதும், எந்த ஒரு தொழிலை செய்யும் பொழுதும் ஆசீர்வாதம் வாங்குவதும் காரணமும் நோக்கமும் அதுதான். அப்படி பார்க்கும் பொழுது இந்த குலதெய்வ வழிபாடு என்பது முன்னோர்களில் சால சிறப்பாகவும், அதாவது இந்த வெட்ட வெளியாய் பாரதியார் பாடல்கள் சொல்லும் அல்லவா, வெட்ட வெளியாய் அறிவாய் பல்வேறு சக்திகளை கொட்டும் முகிலாய் உள்ளும் புறமும் உள்ளதெல்லாம் தானாகனா, வெட்ட வெளி அது பல்வேறு சக்திகளை கொட்டும் முகில், அதாவது மலையாக கொட்டியிருக்கிறது, கோள்களாக கொட்டியிருக்கிறது, சூரியனாக கொட்டியிருக்கிறது. மனிதரில் உயிராக வந்து நல்ல ஆன்மாவாக வந்து அந்த ஆற்றலை ரிஷிகள் பயன்படுத்தவே இப்பெரும் குலதெய்வ வழிபாடை கொண்டு வந்தனர். அப்படி பார்க்கும் பொழுது திருவள்ளுவர் கூட என்ன சொல்லியிருக்கிறார்கள், நலத்தின் கண்ணார்மை தோன்றின் ஒருவனது வளர்ச்சி அல்லது ஒரு ஒரு தாழ்ச்சி அது குலத்தின் கண் ஐயப்படும். குலம் என்றால் அது பல மனிதர்களால் சொல்லப்படுவது குலம். இது வந்து உயிரின் தன்மையும் பல உயிர்கள் சேர்ந்து ஒரு கொத்தியக்கமாக தேனடை போல அந்த இடத்துல இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜியை போய் இந்த கிர்லியன் கேமரா வச்சு நம்ம பார்த்தா அன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்பேற்பட்ட அந்த குலதெய்வத்தில் போய் அந்த ஆற்றல்களை வாங்கி கொண்டு வாழ்க்கையில் முன்னேறவே மனிதனுக்காக இந்த குலதெய்வ வழிபாடு என்பது வரையறுக்கப்பட்டது. இதுவும் சால சிறப்பு என்னவென்றால், அதை வழிபடும் முறை நம்ம வந்து அந்த பௌர்ணமி தினங்களில், இந்த பௌர்ணமி தினத்துல போய் அமாவாசை தினத்துல போய் நம்ம வழிபடும் பொழுது அந்த ஆற்றல் நமக்கு மேலும் அந்த பிரபஞ்ச ஆற்றல் வந்து கோள்களில் வந்து நேரடியாக நமக்கு மேலும் ஊக்கத்தை இமிடியட்லி, அதாவது உடனே அது வழங்கும். அதாவது அந்த குலதெய்வம் வந்து ஒரு ஒரு அதை நெகட்டிவாக சொல்லணும்னா சில விஷயத்த நம்மளுக்கு பாதகம் வரும் பொழுது, நம்மளுக்கு ஆபத்தின் பொழுது குலதெய்வம் ஜீன் தான், அந்த குலதெய்வ ஆற்றல் தான் வந்து மற்ற ஆற்றல்கள் எல்லாமே ஆற்றல் எங்கும் இறைநிலை நிறைந்திருந்தாலும் அந்த கொத்தியக்கமான ஆற்றல் நம்ம ஜீன் வந்து நமக்காக வந்து அந்த அந்த நம்ம உயிருக்கு நம்ம ஆபத்து வரும் பொழுது அங்கே வந்து நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதையும் மீறி போவது அது இயற்கை சட்டங்களில் வரும். இப்படி இந்த இந்த குலதெய்வ வழிபாடை மேலும் நாம் கூற வேண்டும் என்றால், இந்த குலதெய்வ வழிபாடு தான் பின்னாளில் ஒரு ரிஷியை உருவாக்குறது. ஸ்பெசிபிக் கிராவிட்டி என்று பல்வேறாக அழைக்கப்படுகிறது. ஸ்பெசிபிக் கிராவிட்டி என்பது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கலின் போது ஒரு ஸ்பெசிபிக் கிராவிட்டி உருவானது. அது சூரியனை வைத்து பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி இந்த ஸ்பெசிபிக் கிராவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலில் போய் திருவண்ணாமலையில் மலைகளில் ஆனைமலையாக இருக்கட்டும், கொல்லிமலையாக இருக்கட்டும், எந்த இடத்திலும் மலைகளில் ஆற்றலை இயற்கையாகவே அந்த ஸ்பெசிபிக் கிராவிட்டி மக்களை கூட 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 எப்படி இந்த ஸ்பெசிபிக் மக்களை கூட்டி அந்த ஸ்பெசிபிக் கிராவிட்டியில் ஆற்றலை சேர்க்கிறார்களோ அதே மாதிரி அந்த துல்லிய சமநிலை சீர்மை என்று சொல்லப்படும் அந்த காந்த ஆற்றல் குலதெய்வங்களிலும் அந்த ஆற்றலை முன்னோர்கள் ரிஷிகள் முன்னோ இறந்த ஆன்மாக்களின் ஆற்றல்களை வீணாக்காமல் அந்த இடத்தில் அந்த வழிபாட்டு முறையை வைத்து மக்களுக்கு எல்லோருக்கும் பயன்படும் விதமாக இந்த குலதெய்வ வழிபாட்டை உருவாக்கினர். இப்போ நம்ம பரிணாமத்தில் அங்கேருந்து வந்த மனிதனின் ஆற்றலானது ஒவ்வொரு தலைமுறை வழியாகவும் பரம்பொருள் என்று சொல்ல காரணம் அந்த பரம்பரை ஜீன் அது நம்மளோடு இணைந்து, திரும்பவும் சொல்ல வேண்டும் என்றால் நம்மளோடு இணைந்து அது எல்லா விதத்திலையும் பயன்பெற வைக்க முடியும் என்று ரிஷிகள் இன்று வரை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலம் அதாவது கோயில்களிலும் ஆற்றல் ஸ்பெசிபிக் கிராவிட்டி இருக்கிறது, சுற்றி வர சுற்றி வர உருவாகும். அதே போல் குலதெய்வங்களிலும் உருவாகும். அப்பேற்பட்ட இந்த குலதெய்வ வழிபாடு என்பது மனிதனுக்கு எக்காலத்திலும் தேவை என்று கூறி, அதாவது இந்த குலதெய்வ வழிபாடு சால சிறப்பு என்று கூறி, ஆனால் இது ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டும் என்றால், குலதெய்வங்களில் நம்ம வழிபடும் பொழுது பெரும்பாலும் சைவ உணவுகளை வைக்க வேண்டும். அந்த காலத்தில் மழைவாழ காலத்தில் மக்கள் வர வேண்டும் என்று மக்களுக்கு வந்து அந்த அசைவ உணவை வைத்து அந்த காலகட்டத்தில் அதுதான் வசதி செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு மாற்றமாக அங்கே சைவ உணவு போட்டு ஒரு அன்னம் பசி தீர்ப்பது என்பது இன்னும் மேலும் பல பல மடங்கு நன்மைகள் அளிக்கும் என்று கூறி அங்கே சைவம் போடுவது சால சிறப்பு என்று சொல்லி, மேலும் இந்த குலதெய்வ வழிபாடு என்பது நமக்கு வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் பயன்பெறும், பயன் பெற்று கொண்டிருக்கிறது. இப்பெரும் வழிபாடு ரிஷிகளுக்கு தேவையான்னு பார்த்தா ரிஷிகளுக்கு தேவையில்லை. ஏன்னா அவங்களே ஒரு குலதெய்வமாக ஆயிடுவாங்க, அவங்க பிரபஞ்சமே குலதெய்வமாக மாறிடும். சாதாரண மக்களுக்கு இருக்கு கருணையாக யோசிக்கப்பட்டதே இந்த குலதெய்வ வழிபாடு என்று சொல்லி, இந்த குலதெய்வ வழிபாடு என்பது மீண்டும் சொல்ல போனால் 1000 தாத்தா நல்ல தாத்தா, 1000 கெட்ட தாத்தாக்கெல்லாம் இங்கே வர முடியாது. அதே மாதிரி 1000 நல்ல பாட்டி, அந்த பாட்டிகளின் ஆன்மாவை ஒரு இடத்தில் இணைத்து அந்த ஆன்மாக்களை ஒன்று சேர்த்து ஒரு கொத்து இயக்கமாக்கி அந்த கொத்து இயக்கத்தில் அனைவரும் பயன்பெற வேண்டும் என்றுதான், அந்த ஆன்மாவின் அருள் பெற வேண்டும் என்றுதான் அந்த ஆன்மா சோல் அட்டாச் அப்படிம்பாங்க. அந்த சோல் அட்டாச் ஆகும் நம்மளோட அந்த அந்த பரம்பரை வழியா. இன்னொரு பரம்பரையில் உள்ள ஆன்மா அவ்வளோ எளிதில் சோல் அட்டாச் ஆகாது. அதற்காகவே வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்காகவும், நோய் தீர்க்கவும், கடன் தீர்க்கவும், வாழ்க்கை பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கவும், முக்தி பெறவும், வாழும் போதே முக்தி பெறவும், வாழ்க்கையில் வெற்றி பெறவும் குலதெய்வ வழிபாடு அவசியம் என்று கூறி அனைவருக்கும் நன்றி கூறி விடை.